காலம் நமக்களித்த கையிருப்பு, தலைவர் தந்த தமிழ் கொடை.
கையிருப்பு, கொடை. சொந்த கேஸுக்காக நிர்வாகிகளை அழைத்த வீரன்.
அதான் வர்கீஸ்.
உசுறு போற நேரத்துல ஊத்த மாட்டான் பால, காலை நீட்டி படுத்துக்கிட்டா எம்மாம் பெரிய மாலை.
மறுபடியும் சொல்லுங்க.
உசுறு போற நேரத்துல ஊத்த மாட்டான் பால, காலை நீட்டி படுத்துக்கிட்டா எம்மாம் பெரிய மாலை.
ஆவண்ணா ஆனண்ணா ஏவண்ணா இவன் எக்கடு போனா எனக்கு என்ன?
உனக்கு அவ்வளோ பாசம் இருக்குதுன்னா நாம் தமிழர் கட்சியில ஒரு பறையரை வந்து தலைவரா போடுங்க.
இவ்வளவு விவரமா பேசுதே தம்பி யாரு?
அட ஐயா, இது உலகமகா நடிப்புடா சாமி.
நீதான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கத்தி பேசுறதுதான் இப்ப புரட்சிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்ட்டு அப்படி ரொம்ப ஈவ்டீசிங் பண்ணிருக்கா அப்படி.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
சரிங்க, அதே மாதிரி தமிழ்நாட்டுல திருமாவளவன் முதலமைச்சராகும், திருமா கட்சியில் நீ சேர்ந்துரு.
Emotional damage.
ஆமா, ஒரு அனாதைக்கு இன்னொரு அனாதையோட வழி தெரியும் இல்லையா? அந்த மாதிரி அனாதைகள், அனாதைங்கிற வார்த்தை தவறா எடுத்துக்க வேண்டாம், ஒரு அரசியல் அனாதை.
உங்கள் கண்ணீரில் பங்கெடுக்கிற உறவே நாம் தமிழர்.
ஆமா.
கேளுங்க கேளுங்க.
காலம் நமக்களித்த கையிருப்பு, 12 கோடி தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை, தலைவர் தந்த தமிழ் கொடை.
கையிருப்பு, கொடை, கையிருப்பு, கொடை. என்ன
காலம் தந்த கையிருப்பு. கையிருப்புனா என்னதுங்க?
கையில இருக்கிற பணம் ரிசர்வ்ல இருக்கிறது கையிருப்பு.
ரிசர்வ்ல இருக்கிறது. ஆமா, அப்ப அதை செலவு பண்ணலாம் இல்லையா?
ஆமா, செலவு பண்ணலாம், செலவழிச்சிடலாம், மீன்ஸ் கலர்ல ஏத்திடலாம்.
சீமானை வந்து செலவு பண்ணலாம்.
சரிதானே? வாங்கின
ஏப்பா, வரலாறு தந்த வடை, பாட்டி சுட்ட வடை,
வடை. ஆமா, ஆமக்கரி தந்த நாயகன்.
நாயகன்.
என்ன சொந்த கேஸுக்காக நிர்வாகிகளை அழைத்த வீரன்.
அதான் வர்கீஸ்.
அது என்ன கேஸ்? காஜி கேஸுக்காக நிர்வாகிகளை அழைத்த வீரன், சூரன், இதெல்லாம் விட்டுட்டாங்க.
ஆமா ஆமா,
அதெல்லாம் சேர்த்துக்கோங்க அடுத்த தடவை.
பொறுக்கி சார் இவன்.
ஏற்கனவே வந்து அண்ணன் வந்து நிறைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வச்சுட்டு இப்ப கடைசியா வந்து இந்த மாதிரி பஞ்சமி நிலம் பிரச்சனை ஒண்ணு இருக்குது, அதையும் தீர்த்திடலாம். அது மாதிரி வகுப்பு வாரி இடஒதுக்கீடு பிரச்சனையும் தீர்த்திடலாம், அப்படியே பேசி விட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்திருக்கிற. அப்படி
சீமானுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல. இது நாள் வரைக்கும் இத்தனை வருஷம், 15 வருஷம் ஆச்சு. ஈழம் அப்படிதானே பேசிட்டு இருந்தாரு.
ஈழம் ஈழம்னா வாய் நீளமா பேசிக்கிட்டு இருந்தா அப்படி.
ஆமா, இவ்வளவு நீளத்துக்கு ஈழத்தை பத்தி பேசணும்ல. நீ பஞ்சமிலாம் திடீர்னு இப்ப என்ன பேச வேண்டிய?
இல்ல இல்ல, அண்ணனுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது. என்னன்னா, அண்ணன் எப்பவுமே பிரச்சனை நடக்கும்போது முன்னாடி வர மாட்டா. அப்படி எல்லாம் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு, அதாவது சொல்லுவாங்கல்ல, பாடி எடுத்தாச்சுங்க, அதுக்கு பிறகு வருவா அப்படி ஒரு பெரிய மாலை. உசுறு போற நேரத்துல தூக்க மாட்டான்
கல்யாணத்துலயாவது அவர் இருந்தாரா இல்ல வேற யாரையும் தாளிக்கிற விட்டுட்டாரு?
உசுறு போற நேரத்துல ஊத்த மாட்டான் பால, காலை நீட்டி படுத்துக்கிட்டா எம்மாம் பெரிய மாலை.
மறுபடியும் சொல்லுங்க.
உசுறு போற நேரத்துல ஊத்த மாட்டான் பால, காலை நீட்டி படுத்துக்கிட்டா எம்மாம் பெரிய மாலை அப்படின்ற மாதிரி எப்பவுமே அண்ணன் ஈழ பிரச்சனை உயிரோட இருக்கும்போது, ஆமா
மேகமான நக்கரமா எனக்கு எடுத்துச்சா? ஆவண்ணா ஆனண்ணா ஏவண்ணா இவன் எக்கடு போனா எனக்கு என்ன?
ஆமா, ஈழ பிரச்சனை உக்கிரமா இருக்கும்போது அண்ணன் வேற ஏதோ பண்ணிட்டு இருந்திருக்கா அப்படி. அது என்னவோ பண்ணிருக்கிறார்.
என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இல்ல சொல்லுங்க, சும்மா வெக்கப்படாம
இல்லைங்க, ஏதோ பண்ண அது அக்கா கிட்ட அண்ணி கிட்ட கேட்டா சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றது.
பெரிய அண்ணி அதை விளக்கமா சொல்லியிருக்கிறாங்க.
இது வந்து A+ போயிட்டு போயிருக்கு.
ஆமா ஆமா, 18+ ஆயிரும். அதனால
அண்ணனால 18+ தான். கிளு கிளு
ஆமா, கிளு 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 கிளு, பாலியல் பாலியல் குற்றம் அப்படி. அந்த மாதிரி ஈழ பிரச்சனை முடிஞ்சதுக்கு பிறகுல இருந்து அண்ணனுக்கு வீரம் வருது.
வீரம் வருது.
அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, இனி நீ கத்தலாம் அப்படின்ற பிறகு வீரம் வந்து. அது மாதிரி பஞ்சமி நலங்கிறது வந்து இந்த பிரச்சனை வந்து 90கள்ல ரொம்ப உக்கிரமா இருந்து அதுக்காக பல்வேறு போராட்டங்கள் நடத்தி.
இல்ல அதுக்கு முன்னாடி பஞ்சமி நிலத்துக்கு போறதுக்கு முன்னாடி பஞ்சமி நிலம் யாரோடது?
அது பறையர்களுக்கு, தலித்துகளுக்கு பொதுவா பறையர்கள்.
பறையர்கள், தலித்துகள் அப்படிதானே?
ஆமா
அந்த தலித் கோகுல்ராஜ் வந்து கொல்லப்பட்டாரு.
ஆமா,
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கொன்ற கொலை குற்றவாளி மகா அரக்கன் யுவராஜ் வந்து அயோக்கியன் டேஸ் பரவல்ல வந்துட்டு போயிருக்காப்புல.
ம் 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 மகா அயோக்கியன், ம் ம் ம்
அது ஒரு சின்ன குழு, ரொம்ப பெரிய குழு இல்லை, ஒரு சின்ன குழு அவங்க கொண்டாடி பாக்குது.
ம் சின்ன குடும்பம். ம்
சரி, அவங்களுக்கு அறிவு இல்லை. இந்த பஞ்சமி நிலத்தை பத்தியும் சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தியும் தமிழரின் ஒரே நம்பிக்கை தும்பிக்கை, 12 கோடி தமிழர்களின் தும்பிக்கையான seeman இந்த கோகுல்ராஜ் கொலை வழக்குல, அதாவது செத்து போன கொல்லப்பட்ட தலித் இளைஞர் கோகுல்ராஜுக்காக என்ன பேசினாரு?
ம் 12 கோடி நம்ம மக்களின் நம்பிக்கை. இளவரசன், இந்த மாதிரி கோகுல்ராஜ், இந்தவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சாதி ஒடுக்குமுறை பார்த்து வந்து பயந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அப்படிலாம் செஞ்சிருக்க தேவையில்ல, எங்களை போன்ற இயக்கங்கள்கிட்ட வந்தீங்கன்னா அல்லது
ஏன்டா டேஸு நாங்க அந்த தற்கொலை கேஸ் எல்லாம் பைசல் பண்ணி கொடுத்துருவோம்னா
நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், அல்லது வந்து காவல்துறையிலாவது நீங்க போயிருக்கலாம். என்னவோ அவங்க வெளியெல்லாம் சுத்திட்டு
ஏய், கொலை செய்யப்பட்டிருக்கான். ஏகப்பட்ட கல்யாணம் வந்து என்ன சொல்றது நடந்துட்டு இருக்குது, நடத்தி வைக்கிறாங்க.
ஏங்க அவங்க அந்த பொண்ணோட பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கையோட தூக்கிட்டு போயிருக்கிறானுங்க, கழுத்தை அறுத்து கொண்டிருக்கிறானுங்க. அவனுக்கு முன்னாடியே அவ வாய்ஸ்ல வந்து ஆடியோ பேச வச்சு தற்கொலை பண்ணிக்க போறேன்னு பேச வச்சு அத்தனையும், ஆமா, அத்தனையும் ஆதாரத்தோட நிரூபிக்கப்பட்டாச்சு.
திட்டம் போட்டு திட்டம் போட்டு நீங்க
அண்ணன் வந்து உருட்டுறாப்படி, எப்படி லட்டு உருட்டுவாங்கல்ல அந்த மாதிரி உருட்டுறாப்படி. என்ன சொல்றாரு? அவங்களாம் தற்கொலை செஞ்சிருக்க வேண்டாம்,
சரி, இந்த தகுதியில இருக்க, அதாவது ஒரு தலித் இளைஞன் கொல்லப்பட்டு அது வந்து இந்திய அளவுல தேசிய அளவுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா, சாதிய கொடுமையா, அது ஒரு உதாரணமா யுவராஜ் அப்படிங்கிற ஒரு ஹீரோ மாதிரி உருவாக்கப்பட்டு இருந்த நிலையில நீ யாருக்காக பேசிருக்கணும்? கோகுல்ராஜாக்காக பேசணும். நீ யாரை எதிர்த்து பேசிருக்கணும்? அந்த யுவராஜ்ங்கிற டேஸ் மைனை பத்தி நீ பேசிருக்கணும். சரி, அன்னைக்கு அந்த டேஸ் மோனை பேசல, நேத்திக்கு நீ அந்த டேஸ் மோனை பேசிருக்கணுமா கூடாதா?
பேசல. அதுக்கு முன்னாடி இளவரசன் திவ்யா அந்த பிரச்சனை வந்து அங்க தலித் மக்கள் மீது 2000 பேரை திரட்டிட்டு போய் ஒரு பெரிய தாக்குதலை நடத்துறாங்க. அன்னைக்கு அண்ணன் என்ன பேசினாரு தெரியுமா? அன்னைக்கு இந்த மாதிரி சகோதரர்கள் சண்டை போட்டுக்காதீங்க.
ஓ, எப்படி?
ஏது சண்டை போடுறாங்களா?
அதாவது ஒருத்தன் இப்ப நான் அடிக்கிறான்னா நான் இவனுக்கு சகோதரன், அடி வாங்கிட்டு போனா என் சகோதரன் ரெண்டு பேரும் பேசக்கூடாதுன்னா சாரி சொல்லிக்கணும் அப்படின்னு.
எனக்கு சகோதரனாவே இருந்தாலுங்க சண்டையா நடந்துச்சு.
ஏன்டா ஏன்
ஒருத்தன் ஆள்களை கூட்டிட்டு போய் ஒடுக்குறான், அந்த குடிசைகளை வந்து எரிக்கிறான்.
இன்னொருத்தனை ஒடுக்குறான்.
எப்படி?
ஏப்பா நான் உனக்கு சொல்றேன், அவன் மொழியிலே சொல்றேன். சிங்களனும் தமிழனும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அப்படி ஒன்னா சேர்ந்து போக வேண்டியதானப்பா.
ம்
நீ எதுக்குப்பா பிரபாகரன் துப்பாக்கி தூக்குனாரு, நீ எதுக்குப்பா உடனே நெய்தல் படம் கட்டணும்னு சொல்லிட்டு இருக்க?
ம் ஆமா, அங்க அந்த பெயிண்ட் அடிக்கிற இது இருக்கு இல்லையா, மெஷின் பிரஸ் பண்ணி அடிப்பாங்க தெரியுமா?
ஆமா,
அதை வந்து எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. எதுக்கு? உயரமான வீடுகள்ல மேல வந்து அடிக்கணுங்கிறதுக்காக பெட்ரோலை எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. பெட்ரோலை வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பெயிண்ட் அடிக்கிற மாதிரி, காரு பெயிண்ட் அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அடிச்சிருக்கிறாங்க. எல்லாமே ஆர்கனைஸ்டா நடந்திருக்குது, திட்டமிட்டு நடந்திருக்குது.
ம்
6 மணி நேரம் தொடர்ச்சியா நடந்திருக்குது.
ம்
புரட்சி தலைவி நீ அந்த அம்மாவுக்கு வந்து ஓட்டு போட்டு இலை மலர்ந்தால் ஈழ மலர்னு சொல்லி அந்த வாயை மூடலை.
ம்
அதுக்குள்ள 2011 அப்படி ஒரு சம்பவம் நடக்குது.
ம்
நீங்க சகோதரர்கள் சண்டை போடாதீங்கன்னு எவ்வளவு திமிரான பேச்சு, அதையும் பேசிட்டு ம்
அப்படின்னா திமிரான பேசுது. நீ எந்த தகுதியில பஞ்சமி நில மீட்பு பற்றியும் அல்லனா என்ன சொல்றது சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு பறையர்கள் தான் சொல்ல முடியும்.
ம்
அந்த மேடையே அப்படிதானே இருந்துச்சு இல்லையா?
ஆ ஆமா ம் ம் ஆ
ஏர்போர்ட் மன்னிக்கும், வானூர்தி நிலைய விண்ணூர்தி நிலைய ராமமூர்த்தி.
வானூர்தி தான்.
தமிழ் தமிழ் எனக்கு அப்படியே பொங்கி இப்படி வலி.
இல்ல இல்ல, விண்ணூர்தி மூர்த்தி.
விண்ணூர்தி இல்ல, விண்ணூர்தி நிலையம். ஏர்போர்ட்னா நிலையம், ஏரோப்ளேன்னா நீங்க விண்ணூர்தின்னு சொல்லலாம்.
ஆமா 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 ஆமா.
இந்த ரொம்ப குழப்பமாயிருச்சு my ஃப்ரெண்ட்ஸ்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
விண்ணூர்தி நிலையம் மூர்த்தி.
மூர்த்தியை வந்து இதை ஆர்கனைஸ் பண்றாரு. அதெல்லாம் அவர் இருக்கிறாரு. அங்க இருக்கிறவங்க எல்லாம் தலித் மக்களை மாதிரி தான் கூட்டு வந்திருக்கிறாங்க.
ஏங்க திருமாறன்ஜி வந்திருக்கிறா. அப்படி சமீபத்துல இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் வரும்போது அதுல வந்து மத கலவரத்தை தூண்டுவதற்கு பிஜேபிக்கு ஆதரவாக வேலை செஞ்சவர், தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர்கள் மீது வஞ்சத்தை வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிற நபர், முக்குலத்தோர் வர்சஸ் தேவேந்திர குல வேளாளர் சண்டையை கூர்த்திட்டு இருக்கிற ஒரு நபர், அவரை கூட்டு வந்து பஞ்சமி நலம் மீட்கிறேன் மீட்கிறேன்னு கூட்டு வந்தீங்க பாருங்க.
பொண்ணு எம்மா பெரிய உருட்டு நம்ம கண்ணு முன்னாடியே உருட்டாரு. அதுக்கு விசில் அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை நினைச்சா அது பரிதாபமா இருக்கு. இல்ல இல்ல இந்த நிகழ்ச்சியை வந்து ஆர்கனைஸ் பண்ணது யாரு?
லட்டே இல்லாம உருட்டுறாருங்க seeman அண்ணன்.
ஓ, அவனே அவனுக்கு தான் அவனே மேடை போட்டுக்கிட்டாப்ல.
ஆமா ஆமா ஆமா.
மத்தவங்க எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு எனக்கு இவ்வளவு கூட ஆட்கள் இருக்கான்னு காட்டுறதுக்கு.
அவர் சொல்றாரு, இவெல்லாம் யாரு, சின்ன சின்ன கட்சின்னு நினைக்காதீங்க, இவங்கெல்லாம் தளபதிகள்.
தளபதிகள்
அந்த தளபதிகள் பின்னாடி 10 பேர் கூட வர்றது இல்ல, 10 பேர் சொந்தக்கார தானே ஓட்டிட்டு வராங்க.
10 பேர் கூட வர மாட்டாங்க. அது
ஆமா, அதனால ஆளே இல்லாத கடையில டீ ஆத்துற ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு அவங்கெல்லாம்
அட்ரஸ் இல்லாதவனுக்கு அட்ரஸ் கொடுத்துட்டு இருக்காரு seeman.
ஆமா, அவங்க ஒரு வகையில
ஆக இல்ல ஒரு விஷயம் மாறி இருக்கு பாத்தீங்களா? தான் கட்சியில இருந்து எவனும் பேசினாலே இடம் கொடுக்காத ஆளு மத்த கட்சிக்காரெல்லாம் கூப்பிட்டு மேடல உட்கார வச்சு அவங்களெல்லாம் பேச விட்டு பாக்குறா அப்படின்னா எவ்வளவு பயந்துருக்கா seeman பாருங்க.
இல்ல இல்ல, அதுக்கு என்ன காரணம்னா அவங்க எல்லாம் ஏற்கனவே அரசியல் அனாதைகள்.
ஓ, ஒரு அனாதை டேஸ் இன்னொரு அனாதைக்கு பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன்.
அரசியல் அனாதைகள். சமீபமா அண்ணனும் இப்ப அனாதை ஆயிட்டா அப்படி.
இவன் ஒரு பிச்சைக்கார பையன், 10 பைசா தான் போட்டான், பிச்சைக்கார பையன்.
ஆமா, விஜயும் கழட்டி விட்டா அப்படி. அண்ணன் ரொம்ப வேதனையில வெந்து போயிருக்கா அப்படி. சரி, நானும் ஒரு அனாதையா, ஒரு ஆமா, ஒரு அனாதைக்கு இன்னொரு அனாதையோட வழி தெரியும் இல்லையா, அந்த மாதிரி அனாதைகள், அனாதைங்கிற வார்த்தை தவறா எடுத்துக்க வேண்டாம், ஒரு அரசியல் அனாதை.
ரொம்ப மனம் உங்கள் கண்ணீரில் பங்கெடுக்கிற உறவே நாம் தமிழர்.
ஆமா, நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் வந்து இலவு வீட்டுல வந்து
அப்போ அது பாதிக்கப்பட்ட
ஆமாங்க, இப்ப இலவு வீட்டுல வந்து ஆமா, அந்த மாதிரி எல்லாருமா சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் சொரிஞ்சு விட்டுட்டு பாராட்டிட்டு.
விஜயால் ஏமாற்றப்பட்ட குழு சொரிஞ்சு விட்டுட்டு பாராட்டிட்டு.
ஆமா, அவரு ஏர்போர்ட் மூர்த்தி சொல்றாரு, எனக்கு நிலமே தேவையில்லைங்க,
ஓ, அப்ப என்ன டேஸ்க்கு மீட்டிங் நடத்தின?
ஊர்க்காரங்கெல்லாம் என் பக்கத்துல வந்து அண்ணன் எல்லாம் கூப்பிடுறாங்க, எனக்கு இதுவே போதுங்க, ஒரே மேடையில உட்கார வச்சுட்டீங்க, அடா பைத்தியக்காரா, திருமாவளவன் தமிழ்நாடு முழுக்க சுத்துறாரு, இந்தியா முழுக்க சுத்துறாரு.
ஓ,
எல்லா பெரிய சாதின்னு சொல்ற இடங்கள்ல இருந்து சின்ன சாதின்னு சொல்ற இடங்கள்ல இருந்து எல்லாரோடையும் உட்கார்ந்து பேசுறாரு. அவருடைய பாராட்டு விழாவுக்கு,
அவர் எங்கேயுமே இது மாதிரி சொன்னது கிடையாது.
பிறந்தநாள் விழாவுக்கு ரங்கராஜ் பாண்டே வர அப்படி என்ன அப்புறம் இல்ல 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 நீ சொல்றல ஊரு இல்ல இல்ல
அதெல்லாம் பெரிய பெருசா கிடையாது. ரங்கராஜ பாண்டே இல்ல, நீங்க இதை சொல்றலாம் ஏத்துக்க முடியாது. ரொம்ப பேசுனீங்க தூக்கி அங்கிட்டு போட்டுருவேன். இதனால வரைக்கும் நான் தான் குதிக்க பார்த்தேன். இந்த தடவை தூக்கி பழக்கணும். ரெண்டாவது மாடியில இருக்கும் தூக்கி விட்டுருவேன்.
இல்லைங்க, ஊர்க்காரன் வந்து பாராட்டிட்டான், ஊர்க்காரன் வந்து அண்ணன்னு சொல்லிட்டான், அட ஆக அல்பையா இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக சொல்றேன்.
அதெல்லாம் ஒரு பெருமையாடா.
அவர் வந்து ஒவ்வொரு அமைச்சர்களோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாரு, இந்தியா முழுக்க உள்ள எம்பிக்களோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. இந்தியா கூட்டணி உருவாக்குறத மிக முக்கியமான காரணியாக இருந்து திருமாவளவன். அடுத்தது ராகுல் காந்தி வந்து பாரத் ஜோடோ யாத்திரை போங்கன்னு சொல்லி அவரை என்கரேஜ் பண்ணி அவரை வந்து ஆரம்பிச்சு வைக்கிறதுக்கு உந்துதலா இருந்தவர் அவரு. நாட்டுல தேசிய அளவுலயே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கிற ஒரு தலைவர். அவரை பார்த்து புரணி பேசிக்கிட்டு எத்தனையோ அவதூறு பண்ணிக்கிட்டு
அப்ப எனக்கு இப்ப புரிய வருது என்ன அப்படின்னா, இந்த கூட்டம் வந்து ஜாதிவாரி கணக்கீடுக்காகவும் அல்ல, இது வந்து பஞ்சமி நில மீட்புக்காகவும் அல்ல, திருமாவளவன் அவர்களை டேமேஜ் செய்யணும்.
டேமேஜ் பண்றதுக்கு.
திருமாவளவன் அப்படிங்கிறவர் சனாதனத்தை போன 2-3 வருஷமா அடி பிச்சு உதறிட்டு இருந்தாரு.
ஆமா
அவருடைய இயக்கத்துல யாரு, அதாவது சாதாரண தொண்டர்கள்ட்ட போய் நீங்க போயிட்டு எடுத்தாலும் அவன் உடனே சொல்லுவான் சுந்தரம், சமத்துவம், ஜனநாயகம் அப்படிலாம். இந்த வார்த்தைகள்லாம் எப்படிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தலைவர் பேச்ச கேட்கிறோம் அப்படிம்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை உடைக்கணும், அந்த அவரோட வேல்யூவை குறைக்கணும் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் இங்க வா கூட்டணிக்கு வான்னு கூப்பிட்டு பார்த்தாங்க.
ம் ம்
அவர் மடியவே இல்லை. துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறோன்ட்டு புரோக்கர் ஃபெலிக்ஸ் இவங்கெல்லாம் விட்டு பேசி பார்த்தாங்க, அவர் மடியல.
ஆமா.
அதுக்கப்புறமா என்னெல்லாமோ உருட்டி பார்த்தாங்க, மிரட்டி பார்த்தாங்க, வரல. இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஓகே seeman நீ என்னதம்மா பண்ற, இந்த மாதிரி தலித் பிரச்சனையை நீ கையில எடு, அப்போ திருமாவளவனுக்கு அங்க வந்து டேமேஜ் ஆக்கணும், அவரோட ஃபேமஸை குறைக்கணும், அவருடைய பிரபலியத்தை குறைக்கணும், இந்த பக்கம் எடுக்கிற மாதிரி இருக்குங்க.
ம் ம். இல்ல அதுல என்னன்னா தலித்துன்றது காமனா கூட இல்ல, பறையர் ஓட்டை டேமேஜ் பண்ணணும்.
ஆனா அது கிட்டத்தட்ட
ஏன்னா எல் முருகனை வச்சு அருந்ததி ஓட்டை தூக்குறதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அந்த பக்கம் கிருஷ்ணசாமி வச்சு வேலை செஞ்சுட்டு இப்ப கிருஷ்ணசாமியை கழட்டி விட்டுட்டு அங்க ஆனந்த் ஐயா சாமின்னு ஒருத்தரை வந்து புதுசா கொண்டு வர்றதுக்கு,
ஓ ஓ ஓ இந்த நீயா நானால பாதியில ஓடினால.
ஆமா, ஆனந்த் ஐயா சாமின்னு ஒருத்தர், அவரை வந்து ஒரு சோகா கம்பெனில ஒரு அவருக்கு ஆமா அவர் பெரிய பணக்காரரு அப்படி இப்படின்னு சொல்லி பிஜேபியோட தலைவராக்கியே அவங்கள வந்து தூக்கணும் அப்படின்னு அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஓகே ஓகே, என்னவோ போங்க. திருண்டு போறாரு. ம்
இப்படி மொத்தமா தலித்துகளை சிதறடிப்பது, எதிர்களை வந்து எதிர்கட்சிகளை போகக்கூடிய ஆட்களை வந்து பலவீனப்படுத்துறது, உடைக்கிறது, நொறுக்கிறது, இந்த சோசியல் இன்ஜினியரிங்க்கு ஒரு புரோக்கர் வேலை செய்யறத என்னவோ புரட்சி வேலை செய்யறது மாதிரி.
ம் seeman வந்து இந்த புரோக்கர் வழியா 1.25 மணி நேரம் அந்த ஸ்டேஜ்ல பேசுவாங்க. 1.25 மணி நேரம்
நான் சின்ன உதாரணம் சொல்றேங்க. பஞ்சமி நலம் மீட்கிறதுனா என்னன்னு முதல்ல தெரியணும். பஞ்சமி நலம் மீட்கிறதுக்கான இயக்கங்கள் 90கள் நடந்தது. நீங்க வந்து ஜான் தாமஸ்ல இருந்து ஏழுமலையில இருந்து அதுக்கு உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க.
உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க.
என்ன தெரியுமா பண்ணுவாங்க, முதல்ல அந்த பஞ்சமி நலம் எங்க இருக்குதுன்னு ஐடென்டி பண்ணுவாங்க. இது யாருக்கிட்டெல்லாம் இருக்குதுன்னு அதை எடுப்பாங்க. எடுத்து அதை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, நீதிமன்றத்துல வழக்கு போடுவாங்க.
அதை வந்து நீதிமன்றம் நடத்தல, அரசு அதை நடத்தலை அப்படின்னு சொன்னா அரசு அதை எடுக்கணும்னு சொல்லி அந்த மாவட்டங்கள்ல போராட்டத்தை நடத்துவாங்க.
போராட்டம் நடத்துவாங்க.
அதை அப்பவும் அரசு செய்யலை அப்படின்னு சொன்னா அதன் பிறகு மாநில அளவுல வந்து ஆர்கனைஸ் பண்ணி சென்னையில போராட்டம் நடத்துவாங்க, மாநிலம் முழுக்க போராட்டம் நடத்துவாங்க. ஒரு ப்ரெஷர் பண்ணி ஒரு மூவ்மெண்ட்டா அதை செய்வாங்க. 20 ஏக்கர், 25 ஏக்கர், 100 ஏக்கர், 150 ஏக்கர்னு இப்படி கண்டறிஞ்சு அதை மீட்டு கொடுத்தாங்க.
இப்படியெல்லாம்
90கள்ல அது ஒரு பெரிய வேலையை செஞ்சாங்க.
பஞ்சமி நிலம்னாலே என்னன்னா இந்த ஆளுக்கு தெரியாது. சரி, பஞ்சமி நிலத்தை வச்சிருக்கிறது யாரு, அவங்கள பத்தி ஒரு வார்த்தையாவது அந்த 1.25 மணி நேரத்துல பேசியிருக்காங்கன்னா அண்ணா வழக்கம் போல ஜீரோ வடை சுட்டு போயிட்டாப்ல.
அந்த நிலங்கள் யாருகிட்ட இருந்து பறிச்சு கொடுத்தாங்கன்னு தெரியுமா?
அது சொல்ல மாட்டாரு.
தமிழ் குடிகள்கிட்ட இருந்து.
இல்ல, அது மறுபடியும் உதாரணத்துக்கு கோகுல்ராஜ் எடுத்துக்கலாம். கோகுல்ராஜ் வந்து கொல்லப்பட்டார் தலித் அப்படின்னு சொல்ற, அந்த கொன்னது யாரு, இந்த ஆதிக்க ஜாதி வெறி இருக்கக்கூடாதுன்னு எங்கேயாவது பேசியிருக்காரா?
தமிழ் குடி பெருமை கொலை, ஆணவ கொலை கிடையாது, தமிழ் குடி பெருமை கொலை.
தமிழ் குடி பெருமை கொலை பேர் என்னன்னாலும் வச்சாலும் டேய் அந்த அசிங்கம் அசிங்கம் ஒண்ணுதான்டா.
கழுதைக்கு பேரு பஞ்ச கல்யாணியா? பஞ்ச கல்யாணின்னு பேர் வச்சாலும் கழுதை கழுதை தானையா?
ஆமா, இப்படிலாம் உளறிட்டு அந்த 1.25 மணி நேரத்தையும் இந்த பஞ்சமி நிலம் அந்த தலித் அப்படிங்கிற எப்படி வந்தான், இந்த சூத்திரர் அப்படிங்கிற எப்படி வந்தான், அப்ப இவங்க எல்லாம் உருவாக்குனது யாரு, இந்த மாதிரி ஒதுக்கி வச்சது யாரு,
தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தாழ்ந்தவர்கள் இல்ல, தாழ்த்தப்பட்டவர்கள். சரி, யாரால?
சரி, யாரால் தாழ்த்தப்பட்டார்கள் அதை பேசுனியா? நோ. அந்த மாயாவதியை கவுத்து விட்டது யாரு,
அது பிஜேபி. சரி இருக்கட்டும், சரிங்க.
அதை பத்தி பேசுவாரா?
அதே மாதிரி தமிழ்நாட்டுல திருமாவளவன் முதலமைச்சராகும், திருமா கட்சியில் நீ சேர்ந்துரு.
Emotional damage.
Tamil தேசியவாதி, தலித் விடுதலை, பஞ்சமி நல மீட்பு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், எதுல நீ முரண்படுற?
தலித் விடுதலை, பெண்கள் விடுதலை, எல்லாத்துக்கும்
பெண் விடுதலை இருந்து நீ வந்து தமிழ் தேசிய அரசியல இருந்து அத்தனைக்கும் உனக்கு முன்னாடியே 30 வருஷமா அரசியல் செய்யறவர்.
அதெல்லாம் அவங்க நிறைய வாதாடிக்காங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தலைவர் திருமாவளவன் வந்து தனி, அண்ணன் திருமாவளவன் தனியா நிக்கட்டும், நான் அவர் கூட சேர்ந்துக்கிறேன் அப்படிம்பாரு.
எதுக்கு?
ஆனா திருமாவளவனுக்கே நல்லா தெரியும், தனியா நின்னா இது வந்து ஒற்றுமையான அணியா இருக்காது, அது வந்து ஓட்டுகள் பிரியும்.
சரிதாங்க. அப்ப அண்ணன் நிக்கக்கூடிய தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணுங்க, நீ வேட்பாளர் நிறுத்தாதீங்க. நீ உனக்கு அவ்வளோ பாசம் இருக்குதுன்னா நாம் தமிழர் கட்சியில ஒரு பறையரை வந்து தலைவரா போடுங்க.
இவ்வளவு விவரமா பேசுதே தம்பி யாரு?
ஏன் நீங்க ஏன் நிக்கணும்?
ஆமா, உன் கட்சியிலே நீ போட வேண்டியதானே, நீ கேக்குறல்ல.
பெண் இல்ல, பெண் தான் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க எதுக்கு தலைவரா இருக்கிறீங்க? கையில் வெளியே போடுங்க. ஆக இப்படி அதுல ஏதாவது உருப்படியா நானும் தேடி தேடி பாக்குறேன். அந்த ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசுற, அப்படி உருட்டுறா, அப்படி உருட்டுறா, அப்படி. சரி, ஏதாவது உருப்படியா பேசிடுவாரு, ஏதாவது கருத்தா பேசுவாருன்னு பார்த்தா
நீங்களாவது ஒரு மணி நேரமா தேடுங்க, நான் 15 வருஷமா தேடிட்டு இருக்கேன், ஏதாவது உருப்படியா பேசுவாரா தான்.
எடுத்து கொடுக்காத எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காத அளந்து கொடு. ஆனா பைத்தியக்காரா, 69% இடஒதுக்கீடுங்கிறது எண்ணி கொடுக்கறது இல்லையா?
இதுல அடுத்த படத்துக்கு பஞ்சு டைலாக் எழுதிருக்காப்லையா? ஆமா, அதை வாங்கி கொடுத்தது யாரு?
அது எடுத்து கொடுக்கறது இல்லை, அதை எடுத்து கொடுக்கறது இல்லை. இன்னொன்னு ஓபிசிக்கு வந்து 50% அப்படின்னா அதுல பிசிக்கு 30%, எம்பிசிக்கு 20%, பட்டியல் சாதியினருக்கு வந்து 18%, எஸ்டிக்கு 1%. இது எல்லாமே அள்ளி கொடுக்கறது இல்லை, அளந்து கொடுக்கறது. உனக்கு அள்ளி கொடுக்கறதும் தெரியல, அளந்து கொடுக்கறதும் இல்லை.
கண்ணு மணிக்கும் உருட்டுறாருங்க வன்னியர்.
ஆனா இந்த நிகழ்ச்சி நடத்துறது யார் அள்ளி கொடுத்தாங்கன்னு தெரியல.
அது முழுக்க அள்ளி கொடு, கையிருப்பு, கொடை, இதான் இருக்குது.
அழகா
மண்டை முழுக்க ஒரு பக்கம் ஓட்டு பிரியுது, இன்னொரு பக்கம் பணம் வர வரல,
அரசியலும் தெரியல, அரசியலும் தெரியல, நிர்வாகமும் புரியல, சாதியும் தெரியல,
தெரியல, ஒரு ரிலேஷன்ஷிப்பையும் ஒழுங்கா இது பண்ண தெரியல, கையாளுறதுன்னு தெரியல.
ஒரு பிரச்சனையை எப்படி கையாளுறதுன்னு தெரியல. ஸ்டேஷன் வரைக்கும் போய் குனிஞ்சு நின்றுகிட்டு இருக்கிற. ஐயோ அந்த போட்டோவை பார்த்தாங்க, ஐயோ ரொம்ப பாவமா விசாரணைக்கு போய் விசாரணை கைதி போல.
அந்த ஆள் அப்படிதாங்க, மேடல இப்படி முறுக்குவாப்புல, அங்க போயிட்டா ஐயா
ஆமா, போலீஸ் இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது இப்படி போனா அப்படி சரி அப்படித்தான் உள்ள நின்று பாருன்னு பார்த்தேன்.
உள்ள போனா குமாரசாமி
ஆமா, உள்ள போனோன்னா அப்படி ஷோல்டர் எல்லாம் இறக்கிங்க, கழுத்தெல்லாம் கீழே வந்துருச்சு. அட ஐயா, இது உலகமகா நடிப்படா சாமி.
நீதான்
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தளபதி இவர் தான்,
ஆமா
தலைவர் தந்த கொடை இவர் தான், வீர கொடை.
ஆமா, இதுல எல்லா பிரச்சனையும் முடிச்சாச்சு. இனி இதைத்தான் வந்து நாங்க வந்து கடைசியா செய்ய போறோம். இன்னொன்னு இதுக்கு பின்னாடி ஒண்ணு இருக்குது, அது என்ன தெரியுமா? அதான் சூப்பர். விஜய்க்கு வந்து தலித் ஓட்டுலாம் நிறைய போதான்.
ஓ அது
ஆமா, இப்ப சமீப காலமா அண்ணன் பெரியார பேசுனது கூட வந்து பெரியார் மேலெல்லாம் கோவம் கிடையாதான். vijay அண்ணன் வந்து என்ன பண்ணிட்டா, தம்பி vijay என்ன பண்ணிட்டா அப்படியா, லாங் டிரைவ் எல்லாம் கூட்டு போய் நல்ல அண்ணன் கிட்ட கதையெல்லாம் கேட்டு கட்சி ரகசியம் அரசியல் வேலை திட்டம் எல்லாத்தையும் உறிஞ்சு எடுத்திருக்கா அப்படி. இவரும் வெள்ளந்தியா எல்லாத்தையும் சொல்லியிருக்கா அப்படி. அவன் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சரி அண்ணன் தலைமையில தான் கூட்டணி வரப்போகுதுன்னு பார்த்தா அவர் வந்து அவர் தலைமையில vijay தம்பி தலைமையில தான் கூட்டணின்ட்டு அப்படி வரதா இருந்தா வாங்க, ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்ட்டு அப்படி கத்தி பேசுறதுதான் இப்ப புரட்சிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்ட்டு அப்படி ரொம்ப ஈவ்டீசிங் பண்ணிருக்கா அப்படி.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
கூட்டு போய் அடிச்சு அனுப்பி விட்டாருல இந்த வால்டர் வெற்றிவேல் படத்துல உள்ள கூட்டு போய்
ஆமா ஆமா, அதனால மனதளவுல ரொம்ப டேமேஜ் ஆகி இரு நான் உன்னை வந்து விட மாட்டேன் பாரு அப்படின்னு சொல்லி.
விட மாட்டேன், நீ பெரியார எடுக்கிறியா, நான் பெரியார திட்டுவேன், நீ வந்து
ஆமா, பெரியார் அண்ணன் திட்டினது காரணம் என்னன்னா தம்பி மேல உள்ள கோபம் தான்.
இன்னொரு ஒரு பல்ட்டி அடிச்சிருக்காப்ல. அன்னைக்கு சேலத்துல என்ன சொன்ன, முதலில் வந்த முதலியார் என்ன, இன்னைக்கு என்ன சொல்றது, முதலில் வந்த ஆதிக்குடி யாரு அப்படின்னா குன்றத்துல இருந்தாங்களா குறவராம். அப்படியே அது முருகனே கனெக்ட் பண்ணி பாப்பல. அதான் வந்து மாரிதாஸ் ஒரு கோலம் போடுவான் பாத்தீங்களா, மாரிதாஸ் ஒரு கோலம் போடுவான்ல,
அவங்களாம் பயங்கரமான அறிவாளிங்க. அப்படியே முறுக்கேறி முறுக்கேறி அதனால முருகன் பேர் வந்துருச்சு.
முருகனை இந்த மாரிதாஸ் ஒரு கணக்கு போடுவாரு, குன்றம் குன்றி அப்புறமா குறவனாயி அப்புறமா குறவன் வந்து முருகனாயி வள்ளியை கல்யாணம் முடிச்சுக்கிட்டாரு. அந்த வழி பாட்டன் இங்கிட்டு வந்து ஒரு இங்கிட்டு ஒரு முடிப்பு, அந்த பக்கம் போயிட்டா முதல்ல வந்த முதலியாரு அப்படின்னு அந்த பக்கம் ஒரு உருட்டு. ஏடா எப்படா இது வாயா இல்ல இது என்னதுன்னே புரிய மாட்டேங்குதுங்க.
பள்ளர் தான் நாடாண்டாங்கன்னா அது ஒரு கதை. அதுக்கப்புறம் இல்ல இல்ல இன்னொரு கதை,
ஆதி தமிழர்னு ஒரு கதை, மீதி தமிழர்னு ஒரு கதை. ஆதி தமிழர் யாரு? இப்ப ஆதி தமிழர் இல்லாம மீதி தமிழர்லாம் எப்படி வந்தாங்க?
எல்லா தமிழரும் ஆதி தமிழர் தாண்டா,
ஆதி தமிழர் அப்படின்னு ஆகி போச்சுன்னா ஆதி தமிழர் தான், சரிதானே? அந்த ஆதி தமிழர்களால அது மீதி தமிழர் அப்படின்னா அது எப்படி தமிழர்?
மீதி உள்ளவங்க எப்படியா தமிழர் ஆனாங்க?
ஆதி தமிழர் தானே எல்லா தமிழரும் வந்திருப்பான். அப்ப மீதி தமிழருங்கிறது யாரு சொல்லு ராசா? அந்த மீதி தமிழர் யாரு?
இல்ல இல்ல, அது கவுண்டரா வைக்கிறாங்களாம். ஆதி திராவிடர், ஆதி திராவிடர்னு சொல்றாங்கல்ல, அப்ப நம்ம ஆதி தமிழர்னு சொல்லுவோம்.
யோ அவர் ரைமிங்கா பேசணும்னு பேசிட்டு போயிட்டு இருக்காப்ல. அது ஓகேங்க, நீ கவுண்டர் வை. ஆதி திராவிடருக்கு பதிலா நீ ஆதி தமிழர்னு வழி. இந்த மீதி தமிழர்னு சொன்னிய, அந்த மீதி தமிழர் யாரு அதை சொல்லு.
ம்
அந்த மீதி தமிழர் யாரு?
ம்
ஆதி தமிழர் அல்லாது மீதி தமிழரும் வாழ்வதுதான் தமிழ் தேசியம் உரிமை.
என்னடா இது, என்ன என்ன பேசிட்டு இருக்க?
உனக்கு பொங்கலே கிடையாது, போகி எதுக்கு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி உனக்கு இவரு நான் போட்ட பிச்சையில தான் நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க. நீங்க என்ன இடஒதுக்கீடு தந்தேன்னு சொல்றது, நீங்க என்ன அது தந்தேன்னு சொல்றது, நாங்க போட்ட பிச்சை ஏன் அந்த பிச்சை உனக்கு போட மாட்டேன்றாங்க? இல்ல தெரியாம தான் கேக்குற.
ஏன் நீ உன்னைய ஜெயிக்க வச்சிருப்பாங்கல்ல?
நீ தான் வருஷம் வருஷம் பிச்சை எடுக்கிறிய, திரள் நீதி பிச்சை வரைக்கும் எடுக்கிறிய, உனக்கு ஏன் போட மாட்டேன்றாங்க?
ஆமா.
உன்னை நம்பல ராஜா, உன்னை நம்பல.
அப்ப அதாவது இங்கேயா
இதெல்லாம் உனக்கு தெரியுமா? ஏன்னா தெரியுமான்னு எனக்கு தெரியல. நீ பேசி நான் கேட்டதே இல்லை.
நீ கேட்கவும் முடியாது.
நீ விஜயலட்சுமி பத்தி பேசுனதெல்லாம் கூட கேட்டிருக்கிற,
விஜயலட்சுமி இவரை பத்தி பேசணும்னு நான் கேட்டிருக்கேன்.
அதுவும் நான் கேட்டிருக்கிறேன். ஆனா கடல்லே இல்லையா?
சாரி, அது பேசல, பாடினாங்க.
ஆமா, கடல்லே இல்லையா? இப்படி மக்கள், பெரும்பான்மை மக்களை பத்தி எதுவுமே பேச மாட்டேன். இன்னைக்கு வந்து இங்க இன்னைக்கு இருக்கிற இடஒதுக்கீடு, ஒன்றிய அரசு தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு அங்கீகரிச்சு சுதந்திர இந்தியாவுல, பிறருக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது.
ஆனா கிடையாது
இன்னொன்னு, ஒன்றிய அரசு தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு அனுமதிச்சது கூட வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு, கல்வியில் கிடையாது. அதான் பெரியார் கேட்டாரு, அப்ப படிச்சாதானே வேலைக்கு வர முடியும், நீ கல்வியில நிறுத்தி வச்சுட்டு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுத்தா அவன் எப்படி உள்ள வருவான்?
கிடையாது. அப்பவே அவன் எவ்வளவு சூழ்ச்சியா பண்ணிருக்கான் பாரு, வேலையிட ஒதுக்கீடு.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா நீ எப்படி வருவ, படிக்கட்டே இல்ல, நீ மேல வா.
இந்திய அரசியல் அமைப்பின் முதல் சட்ட திருத்தம் ஐயா தந்தை பெரியார் தலைமையில் நடந்த போராட்டம்.
பெரியார்
அது தமிழ்நாட்டில் உள்ள ஓபிசிகள் அல்லது வந்து எஸ்சி எஸ்டிகள் மட்டுமில்லாமல் அன்றைக்கு மதராஸ் மாகாணத்து முழுக்க இருந்த உரிமைகள் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் கல்வியிலும் வேலை வாய்ப்பையும் இடஒதுக்கீடு உத்தரவாதப்படுத்துறது பெரியார்.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும். சுருக்கமா சொல்லணும்னா ரெண்டாவது ஃப்ளோர் தான் வேலை வாய்ப்பு அப்படின்னா, வாப்பா உனக்கு இடம் இருக்கு ரெண்டாவது ஃப்ளோர் வா அப்படின்ட்டான். படிக்கட்டு எங்கடான்னா படிக்கட்டுலாம் கிடையாது, நீ எப்படியா ஏறி வந்துக்கோ. நாங்க பெரியார் கேட்டாரு, படிக்கட்டை போடுறா, படிக்கட்டு வந்து ஸ்கூலு காலேஜ் இங்க ரிசர்வேஷனை போடு அப்படின்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாரு, கொண்டு வர வச்சாரு.
அவங்க ஆமா, இன்னும் ஜெயலலிதாவை பத்தில 69% இடஒதுக்கீடு அவங்க தான் வந்து அரசியலமைப்பு பாதுகாப்பு செஞ்சாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நீ சொல்ற மலையாளி எம்ஜிஆர் அவர் தான் வந்து ஓபிசி இடஒதுக்கீடு 30ல இருந்து 50ஆ மாத்தினாரு.
கிரிமிலேயர் கொண்டு வந்தாரு. ஆனா
கிரிமி லேயர் கொண்டு வந்தார். அதுக்கு எதிராக போராட்டம் நடத்தினது யாரு? அது வந்து கி வீரமணி, சோகால்டு திராவிட இயக்கம், கருணாநிதி, கலைஞர், அவர் வந்து சோகால்டு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம்.
என்னுடைய பஸ்ல போனா திருட்டு திராவிடர்கள்
ஆமா, ஆனைமுத்து, ஐயா ஆனைமுத்து,
ஐயா ஆனைமுத்து கமிஷன், ஐயா ஆனைமுத்துல இவர் பேசியிருக்காப்லையே.
ஆமா ஐயா ஆனைமுத்து, இவங்கெல்லாம் திராவிட இயக்கங்கள் போராடித்தான் அந்த கிரிமி லேயரை ஒழிச்சாங்க.
நீ சொல்ற ஆனைமுத்து ஐயாவே திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றல, திராவிட இயக்கத்தோட, அதாவது ஆனைமுத்து ஐயா வந்து இந்தியா முழுக்க போய் தலைவர்களை பத்தி தலைவர்கள்ட்ட பேசி மண்டல் கமிஷனை வந்து கொண்டு வரணும்னு சொன்னாராம்.
பெரியாரோட பெரியார் தொண்டன்
அந்த மண்டல் கமிஷன் அறிக்கையை அந்த கொண்டு வரதுக்கு முன்னாடி விபி சிங் என்ன சொன்னார் அப்படின்னா, அம்பேத்கர், பெரியார், லோகியா, இவங்க 3 பேர் பேரையும் சொல்லி தான் அந்த மண்டல் கமிஷன் அறிக்கை வந்துச்சு.
ராம் மனோகர் லோகியா.
நீ கேட்டல பெரியார் என்ன கிழித்தார்னா, பெரியார் என்ன கிழித்தார் அப்படிங்கிறத விபி சிங் சொன்னாரு.
ம்
மண்டல் கமிஷன் கொண்டு வந்த விபி சிங் சொன்னாரு.
ம்
நீ விபி சிங்கை பாராட்டுற, ஆனா பெரியார் மேல உனக்கு வன்மன்னா அது vijay பொறுப்புனா அதை நான் என்ன செய்ய முடியும்?
இன்னொன்னுங்க, ஆமா இன்னொன்னுங்க, அன்னைக்கு ஓபிசி இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் பெரிய அளவுல போராட்டம் நடக்குது. அப்ப இங்க அந்த போராட்டத்தை நடத்துறது யாரு? திமுகவும் திராவிடர் கழகமும் செய்யுது. அப்போ வடக்கேயும் இந்த என்ன இது ஏதோ ஒண்ணு புதுசா செய்றீங்களே, அது என்னன்னு அவங்களுக்கு தெரியல.
போராட்டம் நடக்குது, தெரியல.
அப்ப கூப்பிடுறாங்க. அப்ப பிரதிநிதியாக இங்க இருந்து ஐயா ஆணைமுத்து போறாரு, கற்றறிந்த அறிஞர், நல்ல ஆங்கில புலமை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இந்தி புலமை அல்ல, ஆங்கில புலமை இருந்த காரணத்தினால அவர் அங்க போய் ஆங்கிலத்துல சொல்லி அவர்கள் விழிப்படைந்து பீகார்ல ஒரு பெரிய போராட்டம் நடந்து மொரார்ஜி தேசாய் அங்க பொதுக்கூட்டத்துக்கு போய் மொரார்ஜி தேசாயை கல்லால் அடிச்சு விரட்டி, எதுக்கியா கல்லால் அடிக்கிறாங்கன்னா இடஒதுக்கீடு கேட்கறாங்கன்னா, என்ன இது கெட்ட பழக்கம் தமிழ்நாட்டுல மட்டும்தானே இருந்ததுன்னு, தமிழ்நாட்டுல இருந்தாயா ஒருத்தன் பெரியாரிஸ்ட்னு ஒருத்தன் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அவன் தூண்டி விட்டு போராட்டம் நடக்குது. அப்படி போராட்டம் நடந்து சரி இதுக்கு ஒரு கமிஷனை போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் மண்டல் கமிஷன் ஒண்ணு கொண்டு வராங்க. அந்த மண்டல் கமிஷனை அவங்க நிறைவேற்றல. இந்திரா காந்தி வந்த பிறகு அவங்கள நிறைவேற்றல. மறுபடி திமுக கூட்டணி வந்த போது எது திமுகவும் விபி சிங் தலைமையிலான அந்த வரும்போது அவர் விபி சிங் சொல்றார், கலைஞர் கருணாநிதி அவர்களே நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வரும்போது எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார்.
எங்க உறுதி அப்படின்னு கேட்கிறாரு. உறுதுணையாக நின்றார் கலைஞர் கருணாநிதி. நீ சொல்ற சோ கால்டு திராவிடர்
ஆமா, இன்னைக்கு வரைக்கும் விபி சிங்கை வந்து திமுக காரங்களும் திக காரங்களும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
சிலை வச்சாங்களே.
ஆமா, இப்படி வந்து நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு இந்திய அளவுல வந்து பாடுபட்டார் அப்படிங்கிறதுனால இப்படி இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக உரிமைகளுக்காக பாடுபட்ட எல்லா தலைவர்களும் கம்முன்னு இருக்கிறாங்க.
இல்ல இன்னும் இன்னொன்னு
இவரு என்னமோ திடீர்னு வந்து
அது நடக்கிறது தான் கேளுங்க. யூபியில என்ன சொல்றது, தலித் முதல்வர் யாரு, மாயாவதின்னு சொன்னாங்களா? மாயாவதியை கவுத்தது பிஜேபின்னு சொன்னாங்களா? எப்படி கவுத்தாங்க அப்படின்னா, யூபியில வந்து பெரியார் மேளா அப்படின்னு நடத்துறாங்க. மேளா அப்படின்னா அங்க ஊர்ல திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. திருவிழா இப்ப நம்ம ஊர்ல ராட்டினம் அதெல்லாம் வச்சு இது பண்றாங்க, அதை அங்க பொதுவா மேளான்னு சொல்லுவாங்க. பெரியார் மேளான்னு அங்க வந்து நடத்துறதுக்கு முற்படுறாங்க. யாரு?
ராமாயண குறிப்புகள், பெரியாரோட ராமாயண குறிப்புகள் மொழிபெயர்த்து சச்சி ராமாயணம் அப்படின்னு சொல்லி அங்க வெளியிட்டாங்க.
சச்ச ராமாயணா.
இதன் காரணமாகத்தான் ஆட்சியை கவிழ்த்தாங்க பிஜேபி.
யூபியில இருக்கிறவனுக்கு, யூபியில இருக்கிற பிஜேபி காரனுக்கு, யூபியில இருக்கிற பார்ப்பனியத்துக்கு, யூபியில இருக்கிற பாப்பனனுக்கு பெரியாருங்கிற பேரை கேட்டா பயம் வருது, ஆட்சியை கலைக்கிறான் அப்படின்னா அப்ப யார் பெரியார், யாருக்கானவர்? நீ சொல்றிய, நீ யார்? அப்போ இல்ல நீ இவங்களை பத்தி இந்த பிஜேபி பத்தி தான் பேசினியா? நீ வந்து மாயாவதி பத்தி பேசணும்ல, தலித் முதல்வர் அப்படின்னு. இந்த மாயாவதியை கவுத்து போட்ட பிஜேபி பத்தி பேசுறதுக்கு உனக்கு அருகதை, உனக்கு துப்பு இல்லாம போச்சே ஏன்?
இன்னைக்கு வரைக்கும் மாயாவதி மேலிருந்து வர முடியாத அளவுக்கு அவங்கள உடைச்சி பலவீனப்படுத்தி வழக்கு போட்டு முடக்கி வச்சிருக்கிறது யாரு? இன்னொன்னு ஜாதவ் வர்சஸ் அதர் தலித்னு பிரிச்சு அங்க சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி மாதிரி யாதவ் வர்சஸ் அதர் ஓபிசின்னு பிரிச்சு ஓபிசியிலும் தனிமைப்படுத்தி எஸ்சி எஸ்டி மக்களையும் வந்து பிளவுபடுத்தி அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறது பிஜேபி. அதை பத்தி என்னைக்கா வாய் திறந்து பேசியிருக்கிறீங்களா?
இங்க வந்து என்ன சொல்றது, பிராமின்ஸ் நான் பிராமின்ஸ் அப்படிதான் 3% பிராமின்ஸ், 97% நான் பிராமின்ஸ் அடிமைப்படுத்தி வச்சிருக்கானேங்கிற ஒரு உந்துதல்ல தான் இங்க வந்து மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் வந்துச்சு. இப்ப அந்த நான் பிராமின்ஸை ஓபிசிக்கு எதிராக என்ன சொல்றது, நம்ம ராமதாஸ் ஐயா கொண்டு வந்தாரு தலித் இல்லாதவர்கள், அதை கண்டந்தினமா உடைக்கணும் அப்படின்னு தலித் அல்லாதவர்கள், தலித் அல்லாதவர்கள்.
கண்டம் துண்டமா உடைச்சி. ஆமா,
இப்ப நீ உள்ள வந்து என்ன சொல்ற, பறையர்கள், வீரப்பறையர்கள், இப்படிலாம் நீ பிரிச்சு விடுற மொத்த வேலை நீ எல்லாம் பார்த்துட்டு இருக்குங்கிறது இங்க எல்லாத்துக்கும் புரியுது. நீ
நீ என்ன வேலை செய்யறாங்கிறத பாண்டே வந்து தெளிவா சொன்னாரு அவருடைய நிகழ்ச்சியில சாணக்கியா நடத்தின ஆண்டு விழா 6ஆம் ஆண்டு ஆண்டு விழாவுல அவர் தெளிவா சொல்றாரு, அண்ணன் seeman பேசுனது எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடி எச் ராஜாவே பேசியிருக்கிறாரு.
ஆமா, பாண்டே. அதை விட பெருசுங்க, பிஜேபி தலைவர்கள்லாம் உஷாருங்க. கோட்டையிலே ஓட்ட போட்டவரா இவர். இவர் என்ன ஓட்ட போட்டாருன்னு கோர்ட்டு தான் கேட்டுட்டு இருக்குது.
ஆமா, என்னன்னா பிஜேபி எச் ராஜா பேசுனது எடுபடாம போனதுக்கும் அண்ணன் seeman பேசுனது எடுபடுவதற்கும் என்ன காரணம்னு அவர் விளக்கிட்டு இருக்கிறாரு. விஷயம் என்னன்னா, பார்ப்பனர்கள் பேசி பேசி எடுபடாத விஷயத்த ஒரு பார்ப்பனர் அல்லாத ஒரு அடிமையை ஒரு கூலிப்படையை வச்சுக்கிட்டு வேலை செய்யறாங்க. அதை அந்த மேடையிலே ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. seeman யாருன்னு கிட்டத்தட்ட 90% தம்பிகள் போயிட்டீங்க, மீதி கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருப்பீங்க, நீங்களும் புரிஞ்சுக்கிங்க.
புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அப்புறம் இந்த வானூர்தி நிலையத்தோட மூர்த்தி, அப்புறம் இன்னும் அங்க இருக்கிற அல்லு சில்லற அல்ல கைகள் சில்லறையெல்லாம் இருக்காங்க. அவங்கள நம்பி இருக்கிறவங்க எல்லாம் ஓகே, உங்க பிழைப்புக்கு நீங்க நம்புங்க வேற. ஆனா உங்களுடைய சந்ததிகளை இவர்களுக்கு பலி கொடுத்து விடாதீர்கள்.